Mother TV அன்பர்களுக்கு என்னுடைய வணக்கங்கள். புனித வாரத்திலே பெரிய வியாழன் ஆண்டவருடைய திருவிருந்து நற்கருணை மற்றுமாக ஆண்டவர் இயேசு குருத்துவத்தை ஏற்படுத்திய அந்த நிகழ்வு, அதிலும் குறிப்பாக பாதங்கள் கழுவுகின்ற அந்த திருச்சடங்கை Catholic திரு அவையிலே நாம் நிறைவேற்றுகிறோம். பாதங்கள் கழுவுகின்ற திருச்சடங்கு, ஆண்டவர் இயேசு தன்னுடைய சீடர்களுடைய பாதங்களை கழுவினார். யூத மரபிலே அடிமைகள் தலைவர்களுடைய பாதங்களை கழுவுவது ஒரு மரபாக இருந்தது. ஆண்டவர் இயேசு தன்னை தாழ்த்தி பாதங்களை கழுவுகிறார். அதனுடைய அர்த்தம் என்னவென்றால், பணிவிடை பெறுவதற்கு அன்று பணிவிடை புரிவதற்கே இயேசு வந்ததாக தன்னுடைய வாழ்வை பணிவாழ்வாக அர்ப்பணித்தார். அதிகாரம் என்பது பணிவிடை புரிவதற்காக, ஆட்டி படைப்பதற்காக அல்ல என்பதை தன்னுடைய போதனையிலே வெளிப்படுத்தினார். திரு அவையிலே அதிகாரம் படைத்தவர்கள் மக்களை அடக்கி ஆளாமல் மக்களுக்கு பணிபுரிவதற்காக அழைக்கப்படுகிறார்கள் என்பதை சுட்டிக்காட்டி, நான் உங்களுக்கு ஒரு புதிய கட்டளை கொடுக்கின்றேன், நான் உங்களை அன்பு செய்தது போல நீங்களும் ஒருவர் ஒருவரை அன்பு செய்யுங்கள் என்ற அன்பு கட்டளையை விடுத்து அர்ப்பணிக்க, பணிவிடை செய்து தங்களையே அர்ப்பணிக்க ஆண்டவர் அழைக்கின்றார். அடுத்ததாக இயேசு கிறிஸ்து குருத்துவத்தை ஏற்படுத்திய நாள் புனித வியாழன். பணிவிடை குருத்துவம் என்பது இயேசுவினுடைய அந்த பணிவாழ்விலே தங்களையே ஈடுபடுத்தி கொள்ள விரும்புகின்றவர்கள் முன்வந்து தங்களையே அர்ப்பணிப்பது. குருத்துவம் என்பது மூன்று விதமான பணிகள்: அர்ச்சிக்கும் பணி, போதிக்கும் பணி, வழிகாட்டுகின்ற பணி.
குருக்களாகிய நாங்கள் வெறும் அர்ச்சகர்களாக மட்டும் அல்லாமல் இறைவாக்கினர்களாக இன்றைய உலகிலே செயல்பட வேண்டும், திரு அவையிலே செயல்பட வேண்டும். இயேசுவின் மதிப்பீடுகளுக்கு எதிராக செயல்பாடுகளை, சிந்தனைகளை பார்க்கும்போது இறைவாக்கினர்களாக நாங்கள் செயல்பட அழைக்கப்படுகின்றோம். திரு அவையிலும் சரி, சமூகத்திலும் சரி, இன்றைக்கு மனித மாண்பு, சமத்துவம், சகோதரத்துவத்திற்கு எதிரான சிந்தனைகளும் செயல்முறைகளும், குறிப்பாக நமது இந்திய மண்ணிலே, இந்திய திரு அவையிலே ஜாதியும் தீண்டாமையும் இருக்கும்போது குருக்கள் இறைவாக்கினர்களாக செயல்பட அழைக்கப்படுகின்றோம். எல்லாவற்றிற்கும் மேலாக வழிகாட்டிகளாக செயல்பட அழைக்கப்படுகிறோம். இளைஞர்கள், இளம் பெண்கள், வழி தெரியாமல் தவித்து கொண்டிருக்கின்ற அன்பர்கள் அனைவருக்கும் அன்பு நெறியிலே வழிகாட்டி அவர்களை இறை பாதையிலே பயணிக்கவும் அன்பு பாதையிலே பயணிக்கவும் அவர்களை அழைத்து செல்ல அழைக்கப்படுகின்றோம். எனவே இந்த அற்புதமான நாளிலே நற்கருணையையும் ஆண்டவர் ஏற்படுத்தினார். திருவழிபாடு ஏடு சொல்கின்றது இரண்டாம் வத்திக்கான் சங்கத்திலே, நற்கருணை கிறிஸ்தவ வாழ்வின் மையம், கிறிஸ்தவ வாழ்வின் உச்சக்கட்டம் என்று எடுத்துரைக்கிறது. நற்கருணை அன்பின் பிணைப்பு, ஒற்றுமையின் அடையாளம் என்று திருவழிபாடு ஏடு எடுத்துரைக்கிறது. அன்பார்ந்தவர்களே, அன்றாடம் திருப்பலிக்கு செல்கின்றவர்கள் நம்மிடையே இருக்கின்றார்கள். அற்புதமான ஒரு வழக்கம். அதே வேளையிலே வாரம் ஒரு முறை திரு அவையினுடைய கட்டளைகளுக்கு ஏற்ப ஞாயிற்றுக்கிழமை திருப்பலிக்கு செல்கின்றவர்கள் இருக்கின்றார்கள். வரவேற்கக்கூடிய அற்புதமான ஒரு வழக்கம். நற்கருணை உணர்த்துகின்ற பாடத்தை நாம் மறந்துவிடக்கூடாது. அது அன்பின் பிணைப்பு, ஒற்றுமையின் அடையாளம். அன்பின் பிணைப்பு என்று சொல்லும்போது நற்கருணை உணர்த்துகின்ற அன்பை நாம் சொல்லிலும் செயலிலும் வெளிப்படுத்த வேண்டும். அது மட்டுமல்ல, திரு அவையிலே பிரிந்து கிடக்கின்ற அந்த நிலைகள் மாற வேண்டும். ஜாதியின் பெயரால், மொழியின் பெயரால், இனத்தின் பெயரால் அல்லது வழிபாட்டின் முறை என்று சொல்லி வழிபாட்டு முறையின் அடிப்படையிலே பிரிவினைகள் உள்ளன. இவைகள் அனைத்தும் நீங்கி நற்கருணை ஒற்றுமையின் அடையாளம் என்பதை உணர்ந்து நாம் வாழ முன்வருவோம். எனவே புனித வியாழன் உணர்த்துகின்ற இந்த சிந்தனைகளை நாம் நமதாக்கி கொண்டு இயேசுவின் பாதையில் பயணிப்போம். இயேசுவுக்கே புகழ்.